இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து மீனவர்கிட்ட நிலைமை வந்து இதுதான். இப்போ என்ன எப்படி இருக்குண்ணே? அதுக்கு பாருங்க, மீன் எல்லாம் நிறைய உயிரோடு இருக்குது. நிறைய மீன் ஒரு ஆள் சைஸ் பாருங்க. இந்த வந்து இந்த ஒட்டி மீன் வந்து கிலோ வந்து கனவா எல்லாம் வந்து உப்பவே பிடிச்சது. அதால் வந்து பாருங்க உயிரோடு நிற்குது அவங்க. வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து வட்டுக்கோட்டையில இருந்து யாழ்ப்பாணம் ஒரு ரோட், காக்கைதீவு வழி. இந்த ரோட்டில் நிற்கிறேன். இதில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. இதில் என்னத்தை நிற்கிறோம்டா, வேற வழியில் மழை வந்துட்டுது. இப்போ நாங்கள் இங்கேருந்து காக்கைதீவு மீன் சந்தை போக போகிறோம். என்னத்தை ஒன்று சொல்லி சொன்னால், காலம்பு வந்து அங்கே வந்து அதிக அளவான மீன் பிடிச்சி அந்த முன்னுக்கு ஒரு மீன் சந்தை ஒன்று இருக்குது. அங்கே வந்து மீனை வந்து கூறல் விலைக்கு வந்து விற்கணும். அதை தான் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து காலமே நல்ல தொடர்ந்து நல்ல மழையாக தான் இருக்குது. இந்த மழை வர்ற பிரச்சனையால் இப்போ போயிடாமல் இருக்குது. வேற வழியில் போயும் கொண்டு இல்லை. பார்ப்போம் அங்கே போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ தான் இந்த சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் பெறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. குறைந்த தாளமுகம் காரணமாக வந்து இந்த கடலுக்கு வந்து மீன் பிடிக்க போகலாம்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்தேன். ஆனால் இந்த நியூஸை வந்து அண்ணாக்களுக்கு சொன்னான், அந்த மீன் பிடிக்கிற அண்ணாக்களுக்கு இப்படி நியூஸ் இருக்கேன் நான் போகக்கூடாதுன்னு சொல்ல அந்த டைம் போகலாம்னு சொன்னார். என்னதுக்குன்னா, ஆனால் அந்த டைம் போகலாம், ஆபத்தும் இருக்கு, ஆனால் அந்த டைம் போனால் தான் நிறைய மீன் பிடிபடும்டா அந்த அண்ணா சொன்னவர். போய் பார்ப்போமாங்க என்ன மாதிரி மீன் எல்லாம் நிறைய பிடிபட்டிருக்குண்டு. நேரம் சரியா ஆறு முக்கால் ஆகுது. அங்கே ஒரு ஏழு மணி அதுக்குள்ளே போனால் சரியா இருக்கு. அதே மாதிரி நாங்கள் நிற்கிற இடத்த பாருங்க. இங்கால ஃபுல்லாக நெல்லாம் பயிரிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து அழியலை நெல், நல்ல மாதிரி எல்லாம் நெல் வளர்ந்துருக்கு. சரியா வந்து ஒரு ஏழு மணி கிட்ட ஆகுது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து காக்கைதீவு மீன் சந்தை. அங்கால வந்து மீன் வந்து கூறல் விலையில விற்று வந்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அப்படி இங்கே ஃபுல்லாக வந்து நனைஞ்சாச்சு. வெற வழியில வந்து அப்படி மழை. அந்த மழையில வந்து நிறைய பேர் இங்கால மீன் வந்து கூறல் விலையில விற்கணும். ஆனால் நீங்கள் இப்போ காலங்காத்தால இப்போ வர்றீங்களன்னா கவனமாக வாங்குவோம். ஏன்னா வெற வழியில எல்லாம் நாங்கள் மாட்டு போட்டோம், அப்படி மழை. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் மீன் வந்து என்ன மாதிரி எல்லாம் விலையில விற்கணும்னு சொல்லி.
ரெண்டாயிரத்தி எழுநூறு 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 ரெண்டாயிரத்தி எழுநூறு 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 எண்ணூறு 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 தொள்ளாயிரம் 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 ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் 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 அப்படியே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அப்படியே
எப்படி என்ன அந்த நிற்கிறது நல்லா இருக்கு. இவ்வளோ மீன் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வந்து கூறல் விலையில இந்த அண்ணன் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கே வர கனவா எல்லாம் இருக்குண்ணே. இது வந்து என்ன கூறல் விலைக்கு போகல. ஆனால் அதுக்கு நிறைய மீன் நகை இருக்குண்ணே. அது வந்து பாறை மீன் எல்லாம் அதில் இருக்குது. மீன் வந்து ரெண்டு கூடைக்கு வந்து நிறைய பாறை மீன் வந்து எப்படி இருக்குண்ணே. ஆனால் இங்கே வந்து மீன் பண்ணுறது இருந்தால் நல்ல ஃப்ரெஷ்ஷாக வேணுண்ணே. ம் இவ்வளோ மீனை வந்து நெருக்க கொண்டு வரணும். பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இருபத்தொம்பது கிலோ வந்துருக்கும் அவ்வளோ மீன். இது வந்து கிலோ எவ்வளோ குடிக்கணும் தெரியல. ஆயிரத்தி இருநூத்தம்பது இருநூத்தம்பது. இது இறால் பாருங்க, நிறைய குடி விட்டுருக்கு. ஒரு இறால் சைஸை பாருங்க இந்த வந்து. ஆனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கு காலம் வந்து குடி விட்ட இறால் தான் நல்லா இருக்கு.
நானூறு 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 நானூறு.
இவ்வளோ மீன் நானூறுக்கு போயிருக்கோம். ஆனால் தனியாக நானூறு இல்லாட்டி எவ்வளோண்ணா?
கிலோ நானூறு.
கிலோ நானூறுக்கோ? அந்த மீன் வந்து கிலோ நானூறுக்கு வந்து கூரலில் வந்து போயிருக்கு பாருங்க. அது வந்து நிறுத்திட்டு வந்து நீ வந்து அதுக்கு ஒரு புல் அமௌண்ட் வந்து கொடுக்கணும். புல்லா வந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நாற்பத்தி ரெண்டு கிலோவா? அவ்வளோ மீன் நாற்பத்தி ரெண்டு கிலோ. இங்கால வந்து வேற ஒரு இறால் வந்துருக்கு கூடேங்க. ஆனால் கிலோ என்ன விலை இது?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்கிறேன், ஜனம் பெரும்புடா.
ஆ அந்த இறால் வந்து என்ன வேண்டியிருக்கார். கிலோ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து வேண்டியிருக்கார். இந்த மலைக்கு எல்லாம் வந்து இப்போ வந்து மீன் வந்து பிடிச்சோண்டு கொஞ்சம் பேர் சிலது அங்கேருந்து மாரி நம்ம போட்டில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து நிற்கிறேன். நிறைய பேர் வேலைக்கே வந்துட்டோம். இங்கால எல்லாம் பாருங்க, வந்தாக்கள் வந்து மீனை வந்து எடுத்து நிற்கிறேன். அதில் இருக்க மீன் வந்து கிலோவுக்கு வந்து எண்ணூறுரூவாய்க்கு வந்து ஏலம் வந்து கூறி இருக்கணும். இந்த மீன் புல்லா வந்து கிலோவுக்கு வந்து ஆயிரத்துக்கு வந்து கூறல் விலைக்கு வந்து போயிருக்கு. இதில் வேற எவ்வளோ மீன் வந்து இதில் இருக்குண்டு. இந்த மீன் பேர் வந்து ஒட்டி மீன் தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த மீன்
ஒட்டி மீன்
மீனை பாருங்க எவ்வளோ இருக்குண்டு. இது வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறீங்க? ஆ கிலோ வந்து என்ன? இந்த ஒட்டி மீன் வந்து கிலோ வந்து எழுநூறுவாய்க்கு குடிக்கணும் வாங்க. இந்த மீன் வந்து கிலோ வந்து எழுநூறுவாய்க்கு போயிருக்கு பாறை மீன். ஆனால் இதுல பேர் என்ன? இதுல பேர் என்ன? ஆ இந்த மீன் பேர் வந்து அரக்குலாவா?
அதே மாதிரி இப்போ நாங்கள் வெளியில் வந்தாச்சு. இங்கால வந்து என்னென்னா மீன் வந்து கடல்ல இருந்து பிடிச்சி வந்து மீன் விற்கிறதுக்கு கொண்டு போய் பாருங்க. அந்த ஆனால் இந்த மலைக்கையும் வந்து நிறைய பேர் போய் கொண்டு இருக்கணும் தான். இதில் பாருங்க மீன் வந்து எவ்வளோ அப்படி விட்டுருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு பாருங்க மீன் எல்லாம் நிறைய உயிரோடு இருக்குது. நிறைய மீன் இதில் வந்து பாறை மீன் எல்லாம் போகுது நிறைய. ஒரு கூட உள்ள வந்து அந்த அண்ணா வந்து கொண்டு வர்றது பாறை மீன் கொண்டு வர்றார். இந்த மலைக்கு வந்து அந்த அண்ணன் ஆக்களையும் கதைக்கணும் இல்லை, அதால் வந்து மீனை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மீன் வந்து விஷ மீன் சொல்லிடணும். இது வந்து சாப்பிட்றல. ஆனால் இது வந்து பாருங்க, இந்த மீன் வந்து நிறைய பிடி விட்டுருக்கு. இதுக்கு நிறைய மீன் அந்த மீனாக தான் இருக்குது. அது அந்த மீன் பேர் என்ன?
சுவாப்பர் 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 சுவாப்பர்
ஆ இல்லைங்களா, சுவா பாருங்க. ஆ அதில் பாருங்க, அதில் வந்து அந்த அண்ணன் அள்ளி கொண்டு நிற்கிற மீன் பேர் வந்து சுவா பாருன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு போட் ஒன்று போகுது பாருங்க. அதில் வந்து இப்போ வந்து விடியப்புறத்தில் வந்து மீன் பிடிக்க போகிறோம் எல்லாம். அதே மாதிரி அங்கே ஒரு போட் ஒன்று வருது. அதில் வந்து மீன் பிடிச்சி கொண்டு வரீங்கன்னா அது மாதிரி எங்கால பாருங்க நிறைய அண்ணாக்கள் நிற்கணும் பாருங்க. இவையில் வந்து இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு போக போயிடுவோம். அண்ணா நீங்கள் பிடிச்சிட்டு இப்போ இந்த எத்தனை மணி அப்படி வருவீங்க?
ஐயோ பலவா பலவாக்கு ஒரு ரெண்டு மூணு மணி
மூணு மணியா? பின்னேரம் மூணு மணியா? ஆ இப்போ இதில் இருக்கிற அண்ணாக்கள் வந்து இந்த இந்த விலையை வந்து விலை போய் போய் சொன்னேன். விலையை வந்து போட்டுட்டு வர போயிடுமா? ஒரு மூணு மணி ஆகுமா? அண்ணா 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 இந்த மீன் என்ன செய்வீங்க? உண்டு
கருவாடு போடுறது.
கருவாடாக்கி சாப்பிடலாமா?
ஓ,
இந்த பேர் என்னண்ணா? இது என்ன?
இது பேர் பேத்தியன்ட்டு.
ஆ ஐயோ, இந்த மீனை பாருங்க. இந்த மீனை பேர் வந்து பேத்தின்னு சொல்லிடணும். ஆனால் இது வந்து இப்போ கருவாடாக்கி வந்து இது வந்து சாப்பிடலாம்னு சொல்கிறாரு அந்த அண்ணா. பிடிக்க பலூன் மாதிரி இருக்கு இந்த மீன். சரி நன்றிண்ணா. அதில் பாருங்க அந்த அண்ணா வந்து அந்த அடியில் போய் அந்த விலையெல்லாம் போடுறதுக்குன்னு அதில் ஒரு உடுப்பு ஒன்று போடுறாரு பாருங்க. ஆனால் இவளோட போனால் அங்கே பார்க்கலாமோ? இவளோட போனால் பார்க்கலாமே.
பார்த்து நீங்கள் போக மாட்டேன்.
அதில் பாருங்க எத்தனை பேர் போயிடும், ஒன்று ஒன்று ரெண்டு பத்து பேருக்கிட்டேன்னா அந்த ஒரு போட் ஃபுல்லாகவே ஆக்கலாக தான் போயினோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து மீனவர்கிட்ட நிலைமை வந்து இதுதான். இப்போ என்ன மழையோ வெயிலோ இங்கே வந்து மீன் வந்து கட்டாயம் பிடிச்சே ஆகணும். அப்படி பிடிச்சா தான் அவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு நாள் சாப்பாடு வந்து சாப்பிடணும். என்ன பாருங்க, இங்கால வந்து நிறைய பேர் வந்து வேலை பாயறதுக்கெல்லாம் போயினோம். அங்கால வந்து மீன் பிடிச்சி விற்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் கொண்டு வரினோம். நாங்களும் வந்து பார்த்து நாங்கள் இப்போ எங்களை வீட்டை இருந்தாங்களே தெரியாது. இப்போ வீட்டை இருந்து அதுக்கெல்லாம் வந்து மீன் கொண்டு வந்து விற்பினோம். விற்க வந்து நாங்கள் ஒரு மீனை வந்து ஏன்னா இந்த விலைக்கு விற்கிறீங்கன்னு சொல்லி எல்லாம் நாங்கள் கேட்போம். ஆனால் இங்கே வந்து நீங்கள் பார்த்தா தான் தெரியும் மீன் வந்து என்ன மாதிரி இவைகள் படுற கஷ்டம் வந்து உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்களும் மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு தான் நம்ம வந்து நிற்கிறோம். வாங்க அப்படி அங்கே வந்து மீன் வந்து கூறல் விலையில் வந்து மீன் விற்கணும், அது போய் பார்ப்போம். இதில் வந்து நிறைய பேர் நிற்கலாம் கிடைக்கும். இருந்தால் மழை அப்படி நடுக்க எல்லாம் வலிக்கிட்டுது. ஆனால் அந்த மழையிலையும் வந்து அங்கே பாருங்க மீன் வந்து இப்போ வந்து பிடிக்கிறதுக்காண்டி போயிடும். கயிறில் பாருங்க நிறைய அந்த கடலில் இருக்க சிப்பி இல்லாமல் வந்து ஒட்டுப்பட்டிருக்கு. அதை வந்து இதில் எரிஞ்சு வச்சிருக்கணும். நேரம் வந்து சரியாக ஒரு எட்டு மணிக்கிட்டே ஆகுது. இங்கால வந்து இப்போ மீன் வந்து பிடிச்சோண்டு வர்ற அந்த போட் வந்து குறைஞ்சிட்டுது. இனி வந்து இப்போ காலமே இங்கேருந்து போய் அப்படியே கடலில் போய் அங்கே வேலை போட்டு சேர்ந்து திரும்ப வந்து பிடிக்கணுமா. இப்போ இனி மழை காலம் தானே, அதால் வந்து இப்போ காலமே மிருகம் வந்து தொடர்ந்து இங்கே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு இங்கேருந்து போயிடலாம். பின்னுக்கு வந்து ஏலம் நடக்குது. ஏலம்னா அந்த பின்னுக்கு வந்து கூறி விற்கிற இதெல்லாம் வந்து விற்று கொண்டு நிற்கணும் அங்கால மீன். அதே மாதிரி இங்கால பாருங்க இப்போ அந்த மழை வந்து விட்டுட்டுது. இனி இதில் நிற்கிற அண்ணன் எல்லாம் இப்போ காலம் வந்து வேலை அங்கே வந்து போடுறதுக்கு வந்து போகிறதுக்கு ரெடியாக நிற்கணுமா. இந்த இறால் எல்லாம் முண்டைக்கே பிடிச்சது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் கனவை என்ன மாதிரி கிலோ எவ்வளோ?
ஹலோ, ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி இறால் ஆயிரத்தி அஞ்சூறுவா.
எண்ணூறுரூவா. ஆயிரத்தி அஞ்சூறு.
இறால் விலை வந்து ஆயிரத்தி அஞ்சூறு. இங்கால வர இந்த கனவை பாருங்க, நல்ல வலுவலுப்பாக இருக்குது.
கனவா ஜாய் இந்த தெரியும் தெரியும்.
ம் உயிரோட தான் இருக்கு. என்ன
கனவா எல்லாம் உயிரோட இருக்கும்.
இந்த கனவை எல்லாம் வந்து உப்பவே பிடிச்சது தான். அதால் வந்து பாருங்க உயிரோட நிற்குது. அவங்க நானும் நம்பல, உயிரோட இருக்குடா.
ஆயிரத்தி தொள்ளாயிரமும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம். இவ்வளோ மீன் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு வந்து இந்த அண்ணா வந்து வேண்டி இருக்கிறார். மீனை பாருங்க, நிறைய மீன் வந்து இதில் வந்து கலந்துருக்கு. பாறை மீன் அப்படி அப்படி வித்தியா வேற வேற மீன் எல்லாம் இருக்கு.
பழக்கம் பலாப்படா.
கிலோவுக்கு அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மீன் வந்து இப்போ கூரையில் போகுது. இவ்வளோ மீன் வந்து கிலோவுக்கு வந்து அறநூறுவாய்க்கு வந்து போயிருக்கு. இதில் வந்து நிறைய இருக்குது. இவ்வளோ மீன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து கூறலுக்கு வந்து போயிருக்கு பாருங்க. நிறைய மீன் உயிரோடு இருக்குது. அதுக்கு சரியாக வந்து நேரம் வந்து ஒரு எட்டு இருபது கிட்டே ஆகுது. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து காக்கை மீன் சந்தை கொண்டு சொல்லி இப்போ நம்ம இங்கே தான் நிற்கிறோம். இங்கே வந்து எங்கால மீன் பிடிக்கிற இடத்துல தான் நிற்கிறோம். போட் வந்து நிற்கிற இடம். அங்கால வந்து மீன் வந்து ஏலத்து போகுது. மீன் வந்து இப்போ ஒரு சரியாக ஒரு எட்டு மணியோட ஏலம் வந்து இப்போ முடிஞ்சுது. ஏலம் இல்லை, கூறல் விற்பனை. அங்கே வந்து கூறி தான் விற்கிறது. நான் ஏலம்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து கூறல் விற்பனை வந்து இப்போ குறைவாக தான் நடக்குது. கொஞ்சம் நாங்கள் வேலைக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்த இடத்துல எல்லாம் மழை. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மீன் வந்து கூறல் விலையில் விற்பனை போனது. அடுத்த மீனை வந்து இங்கால வந்து கொண்டு வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாக பார்க்க வந்த எங்களுக்கே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அப்படி மழை, அப்படி மழையாக இருந்தும் ஆனால் நிறைய பேர் வந்து தொழில் செய்யணுமன்றதுக்காண்டி வந்து மீனை வந்து விற்று கொண்டு இருந்தவை நாங்கள் அதை பார்த்துனாங்க. நான் வந்து நிறைய அந்த கையில் வந்து பாறை மீன் வச்சுருந்தேன். அந்த அந்த பாறை மீன் வந்து அதில் வந்து ஒன்று விலை வந்து ரெண்டாயிரமா. ஆனால் வந்து ஏலத்தில் வந்து கூறி வேண்டைக்கு வந்து மீன் வந்து குறைவாக தான் வேண்டாம் நான் வேண்டலாம். ஆனால் வந்து இப்போ விற்க வந்து கொஞ்சம் கூட்டி தான் விற்கிறோம். வேண்டாம் வந்து அவையிலுக்கு லாபம் பண்ணு தானே, அதால் வந்து அப்படி தான் விற்கிறோம். நீங்கள் வந்து இங்கே வந்து மீன் வந்து வேண்டுண்டா பண்ணலாம். கூறி விற்க நீங்களும் வந்து ஒரு விலையை சொல்லி போட்டு உங்களுக்கு வந்து அந்த விலைக்கு வந்து மீன் வந்து எவ்வளோ கணக்காக இப்போ இருக்கோ நீங்கள் வந்து வேண்டுற மாதிரி இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ நீங்கள் வட்டுக்கோட்டை போகிற ரோடு இருக்குது தானே, அதில் வந்து காக்கதி வழின்னு சொல்லி அதில் வந்து இந்த ரோட் சைட்டோடைய வந்து தான் இந்த மீன் சந்தை இருக்குது. மறக்காமல் இந்த மீன் சந்தை வந்தால் இங்கே வந்து நீங்கள் காலமை வந்தால் மீனை வந்து வேணின்னு வாங்க. நிறைய நண்டுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து என்ன தெரிஞ்ச மீன் பேர் என்னென்னா பாறை மீன், அடுத்து வந்து ஒட்டி, திரளி, அடுத்து வந்து ஏதோ கீரை மீன் சொல்லி அது சின்ன மீன் வந்து அப்படி நிறைய மீன் இருந்தேன். சில மீனில் வந்து பேர் வந்து நான் சொல்லியிருப்பேன். சில மீனில் வந்து பேர் எனக்கு தெரியாது. அப்படி தெரியாத மீன் பேர் வந்து நீங்கள் தெரிஞ்ச நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. மழை திரும்ப வந்துட்டு இந்த வீடியோ எதிர முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.